சுபாவம். உன்னோட நேச்சர் என்ன, உன்னோட மனித சுபாவம் என்ன அப்படின்னா, தேவையற்ற செயல்களை செய்யக்கூடாதுன்றதுல கவனமாக இருப்ப. உன்னுடைய இயல்பு, உன்னுடைய இயல்புன்னா நாய் பூனையாச்சது கிடையாது. இது உன்னோட நேச்சர் என்னன்னா, தேவையற்ற செயல் என்ன பண்ண மாட்ட, செய்ய மாட்ட. இங்கே என்ன பண்ணிக்குதுன்னா இந்த உலகம் உன்னை தேவையற்ற வேலையும் செய்ய சொல்லிக்குது. அங்கே தான் பிரச்சனை. இந்த மனுஷனை இவ்வளோ சாதாரணமாக பழகிட்டான்னு நினைக்கிறீங்களா? இப்போ நம்ம உட்காந்து சேரில் உட்காந்துலாம் பேசி இந்த மாதிரி டைம்லாம் மெயின்டைன் பண்ணுறோமே, டக்குன்னு வந்ததுன்னு நினைக்கிறீங்க? அடித்து உதச்சி அம்மா என்ன நான் சித்திரவாதம் பண்ண முடியுமோ பண்ணி தான் நம்மளை இப்படி ஆக்கிக்கிறாங்க. அப்பா வாங்கின உதையில நம்ம கம்முன்னு செஞ்சுன்னுக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம நேச்சர் என்ன அப்படின்னு கேட்டால், குழந்தைங்களை பார்த்தீங்களா என்ன பண்ணாலும் என்ன பண்ணுக்கா, ஒரு அழைய கூட நிறுத்தாது. அழ வந்தால் என்ன பண்ணா, அவ்வளோ தூக்கம் வந்தா தூங்கும். நம்மளை கூட வாழ முடியாமல் நடிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா நடிக்கிறது தான் உண்மை நினச்சின்னு கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டும் செத்தும் போயிடும். இப்படி தான் போயின்னுக்குறோம் நம்ம. ஆனால் நம்முடைய இயல்பு என்னான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையில்லாத விஷயத்தில் நம்ம தலையிட மாட்டோம், செய்ய மாட்டோம். மனித சுபாவம் இது. விலங்குகள் விலங்குகள்லாம் கூட அப்படி தான் இருக்கும். இப்போ காட்டில் ஒரு ராணி வருது, காட்டில் யாரோ ராஜா வராரு, சிங்கம் வருது, குரங்கெல்லாம் மேலே ஏறி நின்று பார்க்க நினைக்கிறீங்க? அது வேலையை மட்டும்தான் அது பார்க்கும். இன்கேஸ் கண்ணில் பட்டுச்சுன்னா அது எதனா சீண்டி பார்க்க முடியுமா, அதை கூட எதனா விளையாடி பார்க்க முடியுமா, வாழை பூச்சி ஈர்த்து பார்க்கலாமான்ட்டு அவங்க கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு புதுசாக ஒரு ஆள் வந்துக்கிறாரு, என்ன ஒரு பாரு விசாரி, இந்த தெத்து என்ன பண்ணு தெத்து அப்படின்னு. தேவைப்படாத ஒரு இருந்தால் கழுகை சீண்டி பார்க்குறது காக்கா மட்டும்தான், மற்றதுங்கெல்லாம் போகாது. அப்போ மனித இயல்பு அப்படின்னா என்னடான்னா, தேவையில்லாமல் ஒரு மரம் செடி வெட்டால் கூட பதறும். மண்ணங்கட்டி வச்சதுக்கே ஒருத்தர் எழுதுந்துக்கிறாரு, தப்பு இல்லை. அந்தளவுக்கு உண்மையிலேயே அவர் இருந்தாருன்னா மற்றத்துலேயும் அதே மாதிரி தான் இருந்திருக்கணும். அவர் அங்கே தான் பிரச்சனை நடிக்கிறாருன்ட்டு. நேச்சரை தான் மனித சுபாவம் என்ன தான். ஒரு ஆயிரம் குழந்தைய பார்த்துன்னு சிரிச்சுன்னு முடியாது நம்மளால். யார் குழந்தையோ அதை கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ஏன் துன்பம் யாருக்கு இருந்தாலும் சினிமாலாம் எதனால் ஓடி நிற்குதுன்னு நினைக்கிறீங்க? நாடகம், ட்ராமா, சினிமாலாம் ஏன் பார்க்குறீங்க நீங்கள்? இன்னொருத்தர் நடந்த சம்பவத்தில் நீங்கள் இன்வால்மெண்ட் ஆவீங்க, ஆகி நீங்கள் அந்த உணர்ச்சிகளை நீங்களும் வாங்கிப்பீங்க. யாரோ ரெண்டு பேர் சந்தோஷமாக தான் நீங்களும் பார்த்து சந்தோஷமாக இருப்பீங்க, அப்படி தானே? மேக்சிமம் விலங்குகளாக இருந்த காலத்தில் மனுஷன் எப்படி இருந்திருப்பான்னு கேட்டால், அவன் பண்ணு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கின்னு இருந்திருப்பான். அவனை பழக வச்சது என்ன பண்ணியிருக்கணா, அடிச்சு கூண்டில் போட்டு டெய்லியும் இட்லி கொடுத்து டிஃபன் கொடுத்து என்ன பண்ணியிருக்கணும், அவனை பழக்கப்படுத்திருக்கணும். அப்படி தானே? இப்போ நம்மளை அப்படி தான் பழக்கப்படுத்திக்கிறாங்க. இப்போ பழக்கப்படுத்தி விட்டோடனே நீயாவே பண்ணுகிற.